தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சார்பில் சர்வதேச அரசியல் படிப்புக்காக வருகின்ற செப்டம்பர் மாதம் லண்டன் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக இந்தியாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட 12 பேரில் அண்ணாமலையும் ஒருவர் என கூறப்படுகிறது. லண்டன் செல்லும் அண்ணாமலை 6 மாதங்கள் அங்கேயே தங்கியிருப்பார் என்றும் கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவராக உள்ள அண்ணாமலை 6 மாத காலம் லண்டனில் தங்கியிருந்தால் கட்சி பணிகள் தொய்வடையும். எனவே தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாத நிலையில் அதன் அடிப்படையில் கட்சியை பலப்படுத்த வேறு தலைவர் நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துள்ளது. அவரைதான் அடுத்த தலைவராக நியமிப்பதற்கான வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.